அனைவருக்கும் வணக்கம். இனி நாம் இந்த பகுதியில் விளக்கு ஏற்றுவதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் சரி செய்யலாம். திருமண தடையாக இருக்கலாம், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம், கடன் பிரச்சனை இருக்கலாம், பணவரவு இல்லாமல் இருக்கலாம், குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய சண்டைகளாக இருக்கலாம். இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே நாம் விளக்கை ஏற்றுவதன் மூலமாக எப்படி சரி செய்யலாம் அப்படின்றத தான் இனி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இன்னும் நம்மளுடைய vasiyam sarvalogam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமாக இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர கருத்து உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். விளக்கை ஒரு ஒரு விஷயத்துக்கும் பல பலன்கள் கொடுக்கும். அது என்னென்ன அப்படின்றத இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். தீபம் ஏற்றுவதற்கு உகந்த நேரமாக கருதப்படுவது அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரமான நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. அதே மாதிரி மாலையில் ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. சூரிய உதயத்திற்கு முன்னாடியும் சூரிய உதயத்திற்கு பின்னாடியும் நாம் விளக்கை ஏற்றணும். காலையில் ஏற்றி வழிபட்டால் அனைத்து செயல்களும் நன்மையை தரும். மேலும் பெரும் புண்ணியம் உங்களுக்கு உண்டாகும். முன்வினை பாவம் எல்லாமே விலகும். மேலும் மாலை நாலரைலேருந்து ஆறுக்கு இடையே உள்ள பிரதோஷ வேலை சிவபெருமானுக்கும் நரசிம்மமூர்த்திக்கும் மிகவும் உகந்தவ. இந்த வேலையில் தீபம் ஏற்றினா திருமண தடை, கல்வி தடை எல்லாமே நீங்கும் அப்படின்றது ஐதீகம். மேலும் வீட்டில் லக்ஷ்மி வாசம் செய்வா. விளக்கை ஏற்றும் முறையை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், நல்லா கவனமாக ஏற்றுக்குங்க. ஒரு முகம் வச்சு ஏற்றினா நினைத்த செயல்கள் எல்லாமே நடக்கும். இரண்டு முகம் வச்சு விளக்கை ஏற்றினா குடும்பத்தில் ஒற்றுமை கிடைக்கும். மூன்று முகம் வச்சு விளக்கை ஏற்றினா புத்திர தோஷம் நீங்கும். நான்கு முகம் வச்சு விளக்கை ஏற்றினா பசு, பூமி, செல்வம், சர்வ பீடை எல்லாமே நிவர்த்தியாகும். ஐந்து முகம் வைத்து விளக்கை ஏற்றினால் சகல நன்மையும் ஐஸ்வர்யம் பெருகும். மேலும் விளக்கை ஏற்றக்கூடிய திசைகளை பற்றி இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். கிழக்கு திசையில் விளக்கை ஏற்றினா துன்பம் நீங்குதல், குடும்ப அபிவிருத்தி எல்லாமே நீங்கும். மேற்கு திசையில் விளக்கை ஏற்றினா கடன் தோஷம் நீங்கும். வடக்கு திசையில் விளக்கை ஏற்றினா திருமண தடை அகலும்.
தெற்கை நோக்கி விளக்கை ஏற்றவே கூடாது, அது உங்களுக்கு மரண பயத்தை உண்டாக்கும். மேலும் இப்போ எண்ணெயோட பலன்கள் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். தீபமேற்ற பயன்படுத்தும் எண்ணெயோட பலனை பொறுத்து தான் நம்மளுக்கு பலன் கிடைக்கும். நெய்யில் விளக்கேற்றினா செல்வ விருத்தி, நினைத்தது கைகூடும். நல்லெண்ணெயில் விளக்கேற்றினா ஆரோக்கியம் அதிகரிக்கும். தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றினா வசீகரம் கூடும். இலுப்பை எண்ணெயில் விளக்கை ஏற்றினா சகல காரியம் எல்லாமே வெற்றியை தரும். விளக்கு எண்ணெயில் தீபம் ஏற்றினா புகழ் எல்லாமே தரும். மேலும் மேலும் ஐந்து கூட்டு எண்ணெய் சொல்லக்கூடிய விளக்கெண்ணெய், இலுப்பை எண்ணெய், நெய், நல்லெண்ணெய், தேங்காய் இது எல்லாத்தையும் சேர்த்து கூட்டாக விளக்கை ஏற்றினா அம்மனோட அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். வேப்ப எண்ணெயில் விளக்கை ஏற்றினா கணவன் மனைவி உறவு நலன் பெறும். மேலும் மற்றவர்களோட உதவி நம்மளுக்கு கிடைக்கும். ஆமணக்கு எண்ணெயில் விளக்கேற்றினா அவரவர்கள் தங்கள் குலதெய்வத்தோட முழு அருளையும் பெற நம்மளுக்கு வழி கொடுக்கும். கடலை எண்ணெய், கடுகு எண்ணெய், பாமாயில் போன்றவைகளை கொண்டு எப்போதுமே விளக்கை ஏற்றவே கூடாது. அப்படி செஞ்சீங்கன்னா மனக்கவலையும் தொல்லைகளையும் பாவங்களையுமே மட்டுமே உங்களுக்கு தரும். இப்போது எண்ணெய்க்கு உகந்த தெய்வங்களை பற்றி நான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். விநாயகருக்கு தேங்காய் எண்ணெய், மகாலட்சுமிக்கு பசு நெய், குலதெய்வத்துக்கு வேம்பு, இலுப்பை, பசுநெய் கலந்த எண்ணெய், பைரவருக்கு நல்லெண்ணெய், அம்மனுக்கு விளக்கெண்ணெய், வேம்பு எண்ணெய், தேங்காய், இலுப்பை, பசுநெய் சேர்ந்த ஐந்து கூட்டு எண்ணெய், பெருமாள், சிவன், முருகன் பிற தெய்வங்களுக்கு நல்ல எண்ணெய். மேலும் திரிகளை வச்சு அதனுடைய பலன்களை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். திரிகள் எப்பவுமே புதிதாகவும் கெட்டியானதாகவும் இருக்கணும். திரிகளும் பயன்களும் குத்து விளக்கிற்கு பயன்படுத்தும் திரிகளாகும், பயன்கள் மாறுபடுது. பருத்தி பஞ்சில் விளக்கேற்றினா குடும்பம் சிறக்கும், நற்செயல்கள் எல்லாமே நடக்கும். வாழைத்தண்டின் நாரில் ஏற்றினா முன்னோர் சாபம், தெய்வ குற்றங்கள் நீங்கி அமைதியை உண்டாக்கும். தாமரை தண்டு நூலில் விளக்கேற்றினா முன்வினை பாவன்கள் எல்லாமே நீங்கும், நிலைத்த செல்வம் எப்பவுமே கிடைக்கும். வெள்ளை எருக்கம் பட்டையில் விளக்கேற்றினா செல்வம் பெருக்கும். புதிய மஞ்சள் துணியில் விளக்கேற்றினா நோய்கள் எல்லாமே குணமாகும். புதிய சிவப்பு வண்ண துணியில் விளக்கேற்றினா குழந்தையின்மை தொடர்பான தோஷங்கள் எல்லாமே விலகும். புதிய வெள்ளை துணி திரியில விளக்கேற்றினா அனைத்து நற்பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நாம விளக்கோட தன்மைகளை பற்றி நம்ம பார்க்கலாம். மண்ணால் செய்யப்பட்ட விளக்கில் தீபம் ஏற்றினா பீடை எல்லாமே விலகும். வெள்ளியில் விளக்கு ஏற்றினா திருமகள் அருள் கிடைக்கும். பஞ்சலோக விளக்கை ஏற்றினா தேவதை vasiyam உண்டாகும். வெண்கல விளக்கு ஏற்றினா ஆரோக்கியம் உண்டாகும். இரும்பு விளக்கில் விளக்கை ஏற்றினா சனி கிரக தோஷம் எல்லாமே விலகும். மேலும் விளக்குகளை துலக்கும் நாட்களோட பலன்களை சொல்கிறேன். ஞாயிற்றுக்கிழமையில விளக்கை துலக்குனீங்கன்னா கண்ணோய் குணமாகும், பார்வை பிரகாசமாக இருக்கும். திங்கக்கிழமையில விளக்கை துலக்கினா மனசஞ்சலம், குழப்பம் நீங்குதல், மன அமைதி, தீர்க்கமாக முடிவெடுக்கக்கூடிய பண்பு எல்லாமே கிடைக்கும். வியாழக்கிழமையில விளக்கை துலக்கினா குரு பார்வையால் கோடி நன்மைகள் கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். மேலும் சனிக்கிழமையில விளக்கை ஏற்றினா வீட்டிலும் பயணத்திலும் பாதுகாப்பு இருக்கும், இழந்த பொருள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். கடைசியாக தீபத்தை குளிர வைக்கும் முறையை பற்றி நான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். தீபத்தை எப்போவுமே நாம் முழு எண்ணெய் காலியாகும் வரை தீபத்தை எரிய விடக்கூடாது. மேலும் எண்ணெய் இருக்கும்போதே தீபத்தை குளிர வைக்கணும். உங்களுடைய கைகளை உயர்த்தியோ அல்லது வாயால் ஊதியோ தீபத்தை அணைக்கக்கூடாது. ஏதாவது பூவை வச்சு தீபத்தை அணைக்கலாம். மேலும் தூண்டு குச்சியால் நீங்கள் விளக்கை அணைக்கலாம். அது அணைக்கும் போது திரியோட அடிப்பாகத்தை எண்ணெய் பக்கமாக இழுக்கணும். அப்படி இழுக்கும்போது ஓம் சாந்த சரூபிணியே நம அப்படின்னு சொல்லிட்டு திரி அடிப்பகுதியை எண்ணெய்க்குள்ளே இழுக்கணும். இப்போ நான் சொன்ன எல்லாத்தையுமே நீங்கள் கவனமாக கேட்டு உங்களுக்குரிய பிரச்சனைகளை நான் சொன்ன முறையில் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே தீரும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை வரும். மேலும் இது போன்ற வீடியோக்கள் நம்மளோட சேனலில் அதிகமாக வர இருக்குது. அதனால் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
manthrigam, தாந்திரிகம், பஞ்சபட்சி சாஸ்திரம், ஆவிகளுடன் பேசும் கலையை ஒரு மணி நேரத்தில் கற்க W W W dot vasiyam dot co dot in என்ற இணையதளத்திற்கு சென்று பார்க்கவும். மேலும் எங்களை தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்ள seven two double nine one eight six five eight zero என்ற நம்பருக்கு அழைக்கவும். நன்றி.